ப்ரோ, ஒரு போலீஸ் ஸ்டேஷனை இந்த மாதிரி சுற்றுலா தலமாக மாத்துனீங்களே, எப்படி இது?
இது வந்து நாங்கள் வந்து ஒரு ஆறுபடை வீடு செட்டில் வந்து விநாயகர் வந்து செட் பண்ணோம். அந்த செட் பண்ணிட்டு அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் அட்ராக்ஷனாக இல்லை. சரி, ஏன்னா ஒரு பண்ணால் பண்ணலாம், போலீஸ்காருக்கு நன்றி தெரிவிக்கிற மாதிரி ஏன்னா ஒரு ஐடியாவில் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட் எடுத்துன்னு வந்து பண்ணோம். அது நல்லா வைரலாக ஆகும்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் இன்னும் நல்லா பெட்டராக பண்ணி நல்லா லொக்கேஷன்லாம் நல்லா ஷேர் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்போம். நிறைய ஜனங்க லொக்கேஷன் தெரியல, இடம் தெரியல, ரொம்ப வருத்தப்பட்டு போகிறாங்க. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் மன்னிப்பு கேட்குறோம். ஏன்னா லொக்கேஷன் கரெக்டாக தெரிஞ்சிருந்தா அவங்க நல்லா ரீச் ஆகிருக்கும். லொக்கேஷன் தெரியல, நிறைய பேர் போனவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் கேட்டு தெரிஞ்சு வந்தவங்களும் இருக்காங்க, வந்து பார்க்குறாங்க. நல்லா எங்கள் விஷ் பண்ணி நல்லா எல்லாம் நல்லா இருக்காங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை செட் பண்ணி வச்சிருக்கு, எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இது செட்டப் எத்தனை நாள் திங்க் பண்ணீங்க? எல்லாருமா திங்க் பண்ணீங்களா, இல்லை உங்களுக்குள்ள எதனா அப்ஜெக்ஷன்ஸ் இருந்தா, இல்லை ஒரு முடிவா ஓகே பண்ணிடலாம் இதே அப்படி?
ஒரே முடியா ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து பண்ணோம். இந்த பெட்டராக இது நல்லா இருக்கும், இது சூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரெண்டும் செட் பண்ணி கேட்டோம். ஓகே இதே பண்ணிக்கலாம் அப்படின்னு செட் பண்ணி
எவ்வளோ நாளாக பிளான் பண்ணீங்க?
ஒரு 6 மந்த்தில் பண்ணோம். பெட்டராக லாஸ்ட்டில் ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி போய் சேராக பண்ணோம். அந்த விநாயகரை செட் பண்ணோம். விநாயகர் செட் பண்ண பிறகு சைடு கான்ஸ்டியூஷன்லாம் பார்த்தோம். எல்லாம் ஓகே ஆகிட்ட பிறகு சரி இதே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு ஒரு 1 மந்த்தில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்.
எங்கே இந்த மாதிரி தயார் பண்ணி கொடுத்தாங்க உங்களுக்கு?
இது நான் பெங்களூர்ல எடுத்துட்டு வந்தோம்.
நம்மளே 3D printing மாதிரி நம்மளே டிசைன் பண்ணிட்டு நம்மளுக்கு என்னென்ன இன்ச் வைஸ் நம்ம 3D printing நம்மளே பண்ணிட்டோம். பண்ணிட்டு நேரம் அவங்க கிட்ட பேசினதுனால அவங்க சரி ஓகே பண்ணி தரோம்னு சொல்லிட்டு அவங்களே பண்ணி கொடுத்தாங்க. எப்படி எப்படி என்னென்ன ஷேப் வேணும் எல்லாமே நாங்களே சொன்னோம். அவங்களே அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்தாங்க.
அவங்க எவ்வளோ நாளாக பண்ணி கொடுத்தாங்க?
அவங்களும் ஒரு 3 மந்த்துக்கு மேலே டைம் எடுத்துக்காங்க. அவங்க எப்படின்னா வந்து இருக்கிற சிலையை விற்கிறவங்க கிடையாது. நம்ம ஆர்டர் கொடுத்து அவங்க செஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி டெலிவரி பண்றவங்க அவங்க.
ரொம்ப அருமையான கிரியேட்டிவ் மைண்டு, அழகா இருக்கு. நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன். Hi bro.
Hi bro.
எல்லாம் எங்கேருந்து வரீங்க?
பாகாயத்து வரோம்.
பாகாயத்துலேருந்து. உள்ள போய் ஸ்டேஷன்ல பாத்தீங்களா? இந்த வயசுல ஸ்டேஷன் உள்ள போலாமா?
போகக்கூடாது ப்ரோ, பட் நாங்கள் போவோம் ப்ரோ.
பாத்தீங்களா?
ஆ, பார்த்தோம் ப்ரோ.
என்ன எலி என்ன சொன்னாரு?
எதுவும் ஜெயில போட்டாங்க, விநாயகரை கொஞ்சம் விட சொல்லுங்க.
சொன்னாரா?
ஆ.
நீங்க என்ன காப்பாத்த முயற்சி பண்ணீங்களா?
இல்ல.
நீங்க?
இல்லை ப்ரோ.
நீங்க bro?
Photo மட்டும் எடுத்துட்டு வந்தாங்க.
நீங்க என்ன சொல்லினா இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்களும் அந்த மாதிரி தப்பு
போலீஸ்ட்ட போய் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்.
போலீஸ் கிட்ட போய் நல்லா படி, நீ தான் நல்லா படிக்கணும்.
ரைட்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கொடுத்தேன்.
உனக்கு என்ன கம்ப்ளைண்ட்? டீச்சர் அடிக்கிறாங்களா?
அதெல்லாம் இல்லை, அம்மா அடிக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டியா? சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க பாகாயத்துல இருந்து வரோம்.
பாத்தீங்களா உள்ள?
நல்லா பார்த்தோம். சின்ன பசங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தோம் நாங்க.
உங்களுக்கு யார் சொல்லிங்க வந்தீங்க?
நாங்க யூடியூப்ல தான் பார்த்தோம். யூடியூப்ல பார்த்துட்டு பக்கத்துல தானே இருக்கு, சரி போய் பார்க்கலாம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே பசங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு.
இது பாக்குறப்ப உங்களுக்கு எதனா வேற எதனா கிரியேட்டிவா தோணுச்சா, அடுத்த வாட்டி இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு?
இல்ல, தோணுது, நிறைய கிரியேட்டிவ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
எதனா ஒன்று
நெக்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல் மாதிரி ட்ரை பண்ணலாம்.
யோசிச்சுட்டு இருக்கோம்.
டாக்டர்.
ஆ.
இப்போ நீங்க டாக்டரா போறீங்க?
ஐயோ ஐயோ,
ஆமா, ஏன்னா கண்ணாடிலாம் போட்டுருக்கு.
நீட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
சித்தி சித்தி.
கன்ஃபார்ம் டாக்டர் ஆயிடுங்க.
Thank you so much.
Okay.